ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மீனராசிக்காரங்க ஏற்கனவே ஏழரை சனியில் விரயச்சனியை கடந்த 1.5 வருஷமாக அனுபவிக்கிறாங்க. கடந்த 2023 நடந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றம் நடந்திருக்குங்க. அதுக்கெல்லாம் காரணம் விரயச்சனி. விரயச்சனி எல்லாருக்கும் கெடுதல் செஞ்சிடறது இல்லைங்க. அவங்கவங்க சுய ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புப்படி விரயச்சனியில் நடக்கிற விரயம் சுப விரயமாகவும் இருக்கும், பாவ விரயமாகவும் இருக்கும். கடந்த 1.5 வருஷமாக மீனராசிக்காரங்களுக்கு விரயங்கள் நடந்துட்டுருக்குங்க. ஒரு சிலருக்கு பண விரயமோ, ஒரு சிலருக்கு தொழில் விரயமோ, சிலருக்கு உறவுகள் விரயமோ, இன்னும் சிலருக்கு பேர் புகழ் அந்தஸ்து கூட விரயமாயிட்டு இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி சுபர் பார்வையோட சேர்க்கையோடு இருந்து உங்கள் ராசியான சந்திரன் வலுவா சுபர் பார்வைகளோட பாதிப்பு இல்லாமல் இருந்து உங்கள் லக்னத்துக்கு yogam செய்யக்கூடிய லக்ன சுபர்களோட தசை நடந்துட்டு இருந்தா மேலே சொன்ன எல்லா விரயங்களும் சுப விரயங்களாக நடக்கும். உதாரணமாக பண விரயம்னா ஏதாவது ஒரு சொத்து அல்லது வீடு வாங்குறதுக்கான விரயமாக இருக்கலாம், நகை வாங்கலாம், கல்யாணம் காது குத்துன்னு சுபகாரியங்கள் செய்கிற விரயமாக இருக்கலாங்க. அடுத்து தொழில் விரயம்னா இருக்கிற தொழில் லாஸ் ஆகும், அதனால நம்ம வேற முயற்சி எடுத்து அந்த தொழில் நமக்கு இதை விட நல்ல வருமானம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உறவுகள் விரயம் கூட சுப விரயமாக சில நேரங்களில் வருங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில், அதாவது விரயச்சனி காலகட்டத்தில் நம்ம கூட இருந்து நம்மளை தவறாக வழி நடத்திட்டு இருந்த கூட்டாளிகள், நண்பர்கள் இவங்கெல்லாம் நம்மளை விட்டு விலகிடுவாங்க. இன்னும் சிலருக்கு அது காதல் உறவாக கூட இருக்கலாம். ஒரு உறவு விலகி போய் விரயமானதுக்கப்புறம் ஒரு சிலர் லைஃப்பில் முன்னேற ஆரம்பிச்சிருவாங்க. இது மாதிரியும் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். இதுவும் ஒரு சுபவிரய கணக்கு தாங்க. அடுத்து கடைசியாக பேர் புகழ் பதவி கூட சுபவிரயமாக இருக்குங்க. என்ன சார் இது போனால் கூட சுபவிரயமான்னு கேட்குறீங்களா? ஒரு சிலருக்கு அப்படித்தாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒருத்தர் நல்ல மரியாதைக்குரிய ஒரு மேனேஜர் பதவியில் இருக்காருன்னு வைங்க. அதனால அவருக்கு டென்ஷன், ப்ரெஷர், உடல் நலக்கோளாறு வர்ற அளவுக்கு வேலை இருக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பதவியும் அந்த பெயருமே அவரோட நிம்மதி இல்லாமைக்கு காரணமாக இருக்குங்க. நம்ம சிலரை பார்த்துருப்போம், பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில் இருப்பாங்க, ஆனால் செய்கிற வேலையில் திருப்தி இல்லாமல் வேலையை விட்டுட்டு வந்து விவசாயம், டீ கடைன்னு ஆரம்பித்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க. இங்கே அவங்க பதவி பெரிய பதவியாக இருந்திருக்கலாம், அதனால அவங்களுக்கு சொசைட்டியில் பெரிய மரியாதை கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதனால அவங்களுக்கு நிம்மதி திருப்தி இல்லாமல் இருந்திருக்குங்க. விரயச்சனி காலத்தில் இந்த மாதிரி சிலர் அவங்களுக்கு அந்தஸ்து கொடுத்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு மன அமைதி எதில் கிடைக்குதோ அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளாம் மாற்றலைனாலும் ஒரு சிலருக்கு சனீஸ்வரரே மாற்றிடுவாருங்க. வேலை போன மாதிரி தெரியும், ஆனால் அடுத்து நம்ம செய்கிற விஷயத்தில் 100% வெற்றி இருக்குங்க.
ஒரு எம்எல்ஏ எக்ஸ்எம்எல்ஏ ஆகுறாருன்னா, ஒரு சிஎம் எக்ஸ்சிஎம் ஆகுறாருன்னா அவங்க அடுத்த 5 வருஷம் ஓய்வெடுக்க போகிறாங்கன்னு அர்த்தங்க. அது மாதிரி தாங்க இதுவும். பதவி இறக்கம் எப்போவுமே எல்லா சூழ்நிலைகளும் எல்லாருக்கும் கெட்ட விஷயமா இருக்காதுங்க. அதனால சில நல்லதும் இருக்கும். சரிங்க, இதுவரை சுப விரயத்தை பற்றி பார்த்தோம். இதுவே ஜாதகத்தில் சனி பகவான் பாவிகளோடு சேர்ந்து நீச்சமாகி சுபர் பார்வை தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் கூட, உங்கள் ராசியான சந்திரன் வலுவில்லாமல் இருந்தாலும், சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சமாக இருந்தாலும், லக்ன அவயோக கிரகத்துடைய திசை ஏழரை சனி காலத்தில் நடந்தாலும், அதாவது விரையச்சனி காலத்தில் நடந்தாலும் விரையச்சனி செய்யக்கூடிய விரயம் ரொம்ப கொடுமையானதாக இருக்குங்க. முதலாவதாக பண விரயம். சேர்த்து வச்ச பணம், முதலீடு செஞ்ச பணம் எல்லாம் மருத்துவ செலவுக்கு போகுங்க. ஒரு சிலர் பணத்தை பெருக்கிறேன்னு சொல்லி போலியான திட்டங்களில் போட்டு பணத்தை ஏமாந்துருவாங்க. தெரிஞ்சவங்களுக்கு போட்ட ஜாமீன் கையெழுத்து நம்ம பர்ஸை பதம் பார்த்துரும். இந்த காலகட்டத்தில் பிறரை நம்பி பணம் கொடுத்து ஏமாறுறவங்க தாங்க அதிகமாக இருப்பாங்க. அடுத்ததாக தொழில் விரயம். தலைமுறை தலைமுறையாக நடந்துட்டு வந்த பல தொழில்கள் விரயச்சனியில் மூடப்பட்டிருக்குங்க. தொழில் நடத்துறதுக்கு சரியான வேலையாள் கிடைக்காம போகலாம். ஏன்னா சனி அடிமை தொழிலுக்கு காரகர். இந்த காலத்தில் ஹியூமன் ரிசோர்ஸ்னு சொல்லக்கூடிய மனித வளத்தை குறிக்கக்கூடியவர் சனிதாங்க. அதனால சில தொழில்கள் ஆள் பற்றாக்குறையால் மூடப்படலாம். சில தொழில்கள் வழக்கு நீதிமன்றம் மூலமாக கைவிடப்படலாம். சில தொழில்கள் எதிரிகள் மூலமாக, அதாவது அதே தொழில் செய்யக்கூடிய போட்டியாளர்கள்னால அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் கைவிடப்படலாம். சில தொழில்கள் வங்கி கடன் கட்ட முடியாததால் கைவிடப்படலாம். சில தொழில்கள் முதலாளிக்கு ஏற்பட்ட நோய் விபத்து காரணமாகவும் தொழில் இடத்துல நடந்த விபத்து காரணமாகவும் கைவிடப்படலாம். இப்போ சொல்லப்பட்ட காரணங்களான வேலையாள், கடன், வழக்கு, எதிரி, நோய், விபத்து இது எல்லாமே சனியுடைய காரகங்கள் தாங்க. எப்போவுமே சனியால் வர்ற பாதிப்பு அவர் காரகங்கள் வழியில தாங்க இருக்குங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்து மூணாவதாக உறவுகள் விரயம். இதை பற்றி இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. உறவுகளோட சண்டை சச்சரவு, உதாரணமாக கணவன் மனைவி பிரிவு, குழந்தை தாய் தந்தையை பிரிஞ்சு ஹாஸ்டலில் இருக்கிறது, அப்பா அம்மா கூட ஏற்படுற மன கஷ்டத்தினால அந்த உறவுகளில் விரிசல் ஏற்படுறதுன்னு மிதமான பலன்களில் இருந்து ஒரு உறவு நிரந்தரமாக இழப்பாகிறது, அதாவது மரணம் வரைக்கும் கூட அவங்கவங்க சுயஜாதகப்படி நடக்குங்க. இங்கே அப்பா, அம்மா, மனைவி, கணவன், தாத்தா, பாட்டி இப்படி ஏதாவது ஒரு உறவை நிரந்தரமாக இழந்த நேரங்களை பார்த்தோம்னா குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு அது விரயச்சனி காலமாக இருந்து அதை ஆதரிக்கக்கூடிய திசைகளும் நடந்துட்டுருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த விரயச்சனி காலத்தில் நடக்கக்கூடிய காதல் தோல்வியால் கூட அவங்க ஜென்மச்சனியில் டிப்ரெஷன் அனுபவிப்பாங்க. கடைசியாக பதவி அந்தஸ்து விரயம். இந்த விரயம் நமக்கு பாவ விரயமாக செயல்பட்டால் நம்ம பதவியில் வேலையில் நம்ம நல்லபடியாக நடந்துக்கிட்டால் கூட அதோட பலன் நம்ம கண்ணு முன்னாடியே வேற ஒருத்தருக்கு போகுங்க. பதவியில் இருக்கும்போதே ஒரு அரசியல்வாதி ஜெயிலுக்கு போகிறது, நம்ம ஒரு நல்ல உயர் பதவியில் இருக்கும்போது யாரோ செஞ்ச தவறுக்கு நம்ம டீப்ரமோட் ஆகிறது, நம்ம பிள்ளைகள் செய்யக்கூடிய விஷயங்கள்னால சமுதாயத்தில் நம்ம பேர் கெட்டு போகிறது, எதிர்பாராமல் ஏற்பட்ட ஒரு சம்பவத்தினால இதுவரை சேர்த்து வச்ச புகழ், பேரு, அந்தஸ்து, மரியாதை எல்லாம் விரயமாகிறதுன்னு இதோட பலன்களை சொல்லிகிட்டே போகலாங்க. இதுக்கு உதாரணமாக சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இந்த அந்தஸ்து, பதவி, புகழ், மரியாதை இதுக்கான விரயமாக நான் சொல்ல விரும்புகிறேங்க. 2024 ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவை முன்னிறுத்தி இறுதிச் சுற்று வரைக்கும் சென்று வெறும் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததுனால தகுதி இல்லாமல் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ் போகத் என்கிற மல்யுத்த வீராங்கனையை பற்றி தாங்க சொல்கிறேன். அவங்க 25 ஆகஸ்ட் 1994 பிறந்தவங்க. இந்த தேதிப்படி அவங்க மீனராசியில் பிறந்திருக்காங்க. சந்திரன் கூட ராகுவும் சூரியன் கூட கேதுவும் சேர்ந்த நிலையில் கிரகண தோஷ அமைப்புள்ள நிலையில் பிறந்திருக்காங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி ராசி பாவ வலுவோடு இருக்கிறப்போ ஏழரை சனி பாவத்தை அதிகமாக செய்யும். மீன ராசியில் ராகுவோட சேர்ந்த சந்திரன், அதோட ராசி அதிபதி குருவும் மகரத்தில் நீச்சமாயிருப்பார். இந்த நிலையில தான் இவங்களுக்கு கைக்கு எட்டிய தங்கப்பதக்கத்தை இவங்களால் அடைய முடியலை. ஏன் ஒரு வெள்ளி பதக்கம் கூட இல்லாமல் அவங்க விரக்தியோட அந்த ஃபீல்டில் இருந்து ஓய்வு அறிவிச்சாங்க. அவங்க சுயஜாதகம் என்னன்னு நமக்கு தெரியாது, என்ன திசை நடக்குதுன்னோ என்ன லக்னம்னோ நமக்கு தெரியாது. ஆனால் மீன ராசிங்கிற ஒரு விஷயம், இப்போ நடக்கிற ஏழரை சனிங்கிற ஒரு விஷயம், அதுலேயும் விரயச்சனிங்கிற ஒரு விஷயம், அவங்களுடைய புகழ், பேர், அந்தஸ்து, கிடைக்க வேண்டிய கௌரவம் இதையெல்லாம் எப்படி கெடுத்திருக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? நம்ம ஜாதகத்தில் சுபச்சந்திரன் சுபச்சனியாக இருந்தால் இந்த விரயச்சனி காலத்தில் வெற்றியோட மனநிறைவோட ரிட்டையர் ஆகும். பாபவலுவோடு இருந்தால் இது மாதிரியான ஏதாவது ஒரு சிக்கலோட தாங்க முடியும். பாப விரயச்சனியோட பாதிப்பு விலகிறதுக்கு உங்களுடைய தொழில், வருமானம் இதை பற்றின விஷயங்களை வெளிப்படையாக யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. மீன ராசிக்காரங்களான உங்களுக்கு வியாழக்கிழமை சனி ஓரையில் சிவ வழிபாடு செய்யறதுனால இந்த விரயச்சனியுடைய பாதிப்பு குறையுங்க. மீன ராசிக்கான விரயச்சனியையும் அதோடைய விளைவுகளையும் பரிகாரங்களையும் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மீனராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்கள் மற்றும் பலன்களை தொடர்ந்து கேட்க நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வேறொரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.